எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு 2025 சனி பெயர்ச்சி ஆக போறாரு. அந்த சனி பெயர்ச்சி பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வருகிற பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இதுல நான் முன்னாடியே சொல்லிடுறேங்க, உங்களுடைய ஜாதகத்துல நிலை எப்படி இருக்குன்னு முதல்ல நீங்க பார்த்துக்கணும். உங்க ஜாதகத்துல இப்ப நடக்கக்கூடிய திசா, இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய புத்தி, இந்த ரெண்டையும் நீங்க பார்த்துக்கணும். இந்த நடப்பு திசாவும் நடப்பு புத்தியும் நல்ல அமைப்புல இருந்து கோச்சாரம் என்கின்ற இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருந்தால் பல அதிர்ஷ்டமான சம்பவங்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த சனி பகவானுடைய பார்வையில எந்தெந்த மாதிரியான பார்வைகள் சிறப்பு பார்வை, எந்த மாதிரியான பார்வை நட்பு பார்வை, எந்த மாதிரியான பார்வை கோடிகளை அள்ளி கொடுக்கும் பார்வை அப்படிங்கிற புதிய கண்ணோட்டத்தோட இந்த வீடியோல நம்ம ராஜநிலை டிவியில பார்க்க போறோம். ஆகவே ராஜநிலை ரசிகர்கள் எல்லோரும் இந்த டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ராசியை போல மற்றவங்களுக்கு இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நான் பெற்ற இன்பம் வையகம் பெற என்ற அமைப்புல தான் நான் கத்துக்கிட்ட இந்த விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். நீங்க மட்டும் அதிர்ஷ்டசாலியா இருந்தா பத்தாது, நீங்களும் உங்க நண்பர்களுக்கும் இதைய நீங்க ஷேர் பண்ணி கொடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போறோம். மீனராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு ஜென்மத்திலே சனி வர்றார். லாபாதிபதியும் விரையாதிபதியும். லாபாதிபதி என்பது நல்லது, விரையாதிபதி அப்படிங்கிறது கொஞ்சம் சிறப்பு இல்லை. ஆக முதல்ல உங்களுக்கு வரக்கூடிய இந்த 2.5 ஆண்டுகள்ல 2 ஆண்டுகள் அப்படின்னு வச்சுக்காங்க.
இந்த 2 ஆண்டுகள்ல முதல் ஒரு ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்க இப்பவே நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. பணம், காசு, உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்க தக்க வச்சுக்கிறது நல்லது. உங்களுக்கு கிடைக்கக்கூடியதை முதல் ஒரு வருஷ காலத்திலேயே நீங்க தக்க வச்சுக்கிறது நல்லது. இரண்டாவது அந்த ஒரு வருஷத்துல உங்களுக்கு விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால முன்கூட்டியே திட்டமிட்டு நீங்க செயல்படுத்தி அதுல நீங்க ஜாக்கிரதையா கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அப்போ மீனராசிக்காரங்களுக்கு ஜென்மத்துல சனி இருக்கிறதுனால, தொழில் ஸ்தானத்துல சனி பார்க்கறதுனால உங்களுடைய 3ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். 3, 7, 10. 3ஆம் இடம் என்பது முயற்சி, முன்னேற்றம், அணிகலன், போகம், எழுத்து, தொலை தூர பயணம் போறதுக்கு முன்னேற்பாடு செய்கின்ற இடம். வெளிநாட்டுக்கு போறதுக்கு ஆரம்பிச்சு கொடுக்கக்கூடிய இடம் 3ஆம் இடம். தொலைபேசி, தொலைத்தொடர்பு, சினிமா, சங்கீதம், இதுல எல்லாம் நீங்க வெற்றி பெறறதுக்கு முயற்சிக்கலாம். 7ஆம் இடம் கூட்டாளி, கூட்டு தொழில், பார்ட்னர், திருமணம், இது எல்லாமே 7ஆம் இடம். இப்போ உங்களுக்கு மீனராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்கும், கூட்டாளிகள் அமைவார்கள், புதியதொரு தொழில் தொடங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. 10ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு, 7ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 3ஆம் இடம் என்பது முயற்சி, 7ஆம் இடம் என்பது கூட்டு, 10ஆம் இடம் என்பது தொழில். நீங்கள் முயற்சி செய்தால் உங்களுக்கு கூட்டு தொழில், பங்குதாரர்கள் மூலியமாக பெரிய நிறுவனங்களை உண்டாக்குதல், இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். ஆக இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சிறந்த ஆண்டாக இருக்க போகிறது. நீங்க இதுக்காக வழிபட வேண்டிய தெய்வம் குரு பகவானை நீங்க வழிபாடு பண்ணணும். ஆலாங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானை உங்களுடைய பிறந்த கிழமையில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்று ஆலாங்குடிக்கு சென்று குரு பகவானை வழிபாடு செய்யும். அல்லது உங்களுடைய வீட்டிலேயே குரு பகவானுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு குரு பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை உச்சரிப்பது சிறந்தது.
ஆக இந்த ஆண்டு சனி பெயர்ச்சியால் மிகச்சிறந்த வெற்றிகளை அடையக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. குறிப்பா உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க இறங்குனா ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய ஜாதகத்துல திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய திசா புத்திகள் நடக்கிறதா அப்படிங்கிறத கவனிச்சு பாருங்க. அப்படி நடக்குது, விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஜாதகத்துல திசைகள் நடக்கும்போது நீங்கள் தொழிலை தொடங்கினீர்கள் என்றால் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலியமாக மிகச்சிறந்த தொழில் நிறுவனங்களை தொழிலில் உங்களுடைய வருமானத்தை இரட்டிப்பாக ஆக்கி கொடுத்து அதில் நீங்க மிகப்பெரிய தலை சிறந்த தொழிலதிபராக வர்றதுக்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதியும் 10ஆம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவான் உங்களுக்கு மிதுன ராசியில இருந்து 7ஆம் இட பார்வையாக 10ஆம் இடத்தையும் சனி பகவானும் அந்த 10ஆம் இடத்தையும் இணைந்து பார்ப்பதால் லாபாதிபதியும் 10ஆம் இடத்திற்கு அதிபதியும் இருவரும் 10ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு தொழிலில் மிகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆக இந்த ஆண்டு சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிகச்சிறந்த ஆண்டாக இருக்கும்.